சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த ஜார்க்கண்ட் மாநில அரசு முன்வந்திருக்கிறது. இந்த முடிவு வரவேற்கத்தக்கது என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இதேபோல் தமிழ்நாட்டில் சமூக நீதி மலர்வது எப்போது என்றும் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல் வெற்றியை நோக்கிய நம் பயணத்தில் அடுத்த 100 நாட்களும் மிக முக்கியமானவை என்று முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். கடமை உணர்வோடு ஓய்வின்றி உழைப்போம், இந்தியாவை வெற்றி பெற செய்வோம் என்றும் முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். திருப்பூரில் மது போதையில் 65 அடி ஆழ கிணற்றில் விழுந்து பலத்த காயத்துடன் விஷ நாகங்களுக்கு இடையே 18 மணி நேரம் உயிருக்கு போராடிய நபரை திருப்பூர் தெற்கு தீயணைப்பு துறையினர் மீட்டுள்ளனர். மதுரை அனுப்பானடியைச் சேர்ந்த ராமர் பாண்டி என்பவர் மீது 6 கொலைகள் உட்பட பல்வேறு வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் அவர் கரூர் நீதிமன்றத்தில் ஆஜராகி டூவீலரில் நண்பர் கார்த்திக்குடன் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அரவக்குறிச்சி தடா கோவில் அருகே காரில் வந்த கும்பல் அவரை வழிமறித்து அவரை வெட்டியது. தப்பியோடிய ராமர் பாண்டி கீழே விழுந்தார். அவரை வெட்டி கொன்றதோடு தலையை கொடூரமாக சிதைத்துவிட்டு அந்த கும்பல் தப்பிச் சென்றது. காயமுற்ற கார்த்திக் கரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். தமிழக பட்ஜெட் அறிக்கையில் மின்வாரிய தொழிலாளர்கள் குறித்த எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என மின்வாரிய தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. INTUCவின் தமிழ்நாடு தேசிய மின்சார தொழிலாளர் சம்மேளன பொதுச் செயலாளர் சேவியர் இது பற்றி கூறும்போது, தமிழகத்தின் மொத்த மின் உற்பத்தி நிறுவுத்திறன் 33,000 மெகாவாட்டாக இருந்து வருகிறது. ஆனால் 18,000 மெகாவாட் மட்டுமே மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்நிலையில் தினசரி தமிழகத்தின் மின் தேவை 19,000 மெகாவாட்டை எட்டியுள்ள நிலையில் ஏற்கனவே இருக்கும் உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கலாம் என்றும் சேவியர் தெரிவித்துள்ளார். போதும். ரயில் நிலையங்களில் நடைபெற்று வரும் மேம்பாட்டு பணிகள் குறித்து சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தயாநிதி மாறன், கதிர் ஆனந்த், கலாநிதி வீராசாமி, ஜி செல்வம், ஆர் கிரிராஜன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்த நடிகர் எஸ்.வி. சேகருக்கு 1 மாதம் சிறை தண்டனை விதித்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. 2018ஆம் ஆண்டு பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை எஸ்.வி. சேகர் தனது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். இதைத் தொடர்ந்து அவர் மீது நடவடிக்கை கோரி தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் செயலாளர் சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் இந்திய தண்டனை சட்டம் மற்றும் பெண்கள் மீதான கொடுமைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடிகர் எஸ்.வி. சேகர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் 2019ஆம் ஆண்டு சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணை முடிவடைந்த நிலையில் நேற்று நீதிபதி ஜெயவேல் அளித்த தீர்ப்பில் புகார் குறித்த குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்திய தண்டனை சட்ட பிரிவுகளான அமைதியை சீர்குலைத்தல், தெரிந்த குற்றம் என கருதி மிரட்டல் விடுத்தல், பெண்கள் மீதான கொடுமைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடிகர் எஸ்.வி. சேகருக்கு 1 மாதம் சிறை தண்டனை மற்றும் 15,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது என தெரிவித்துள்ளார். இதையடுத்து அபராத தொகையை செலுத்திய பிறகு தண்டனையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதாக எஸ்.வி. சேகர் தரப்பில் மனு தாக்கல் செய்ததை ஏற்று தண்டனையை நிறுத்தி வைத்து நீதிபதி உத்தரவிட்டார். பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பிப்ரவரி 27ஆம் தேதி நடைபெறவுள்ளது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். என் மண் என் மக்கள் நடைபயண நிறைவு நிகழ்வுக்கான பொதுக்கூட்டம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பிப்ரவரி 27ஆம் தேதி நடைபெறவுள்ளது. பிரதமர் மோடி பங்கேற்று சிறப்புரை ஆற்றவுள்ளார். பிப்ரவரி 28ஆம் தேதி அரசு நிகழ்ச்சிகளில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார் என்றும் பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். கேரளாவில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதை தொடர்ந்து திருவனந்தபுரம் உள்ளிட்ட 3 மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாஜக எம்பி சுகந்தா மஜும்தார் அளித்த புகாரின் அடிப்படையில் மேற்கு வங்க தலைமை செயலர் மற்றும் டிஜிபி உள்ளிட்டோர் விசாரணைக்கு ஆஜராகும்படி லோக்சபா உரிமைக்குழு அளித்த நோட்டீஸுக்கு தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒடிசாவில் அமைக்கப்பட்டுள்ள காலரா, மலேரியா உட்பட பல நோய்களை தடுக்கும் 15 வகையான தடுப்பூசிகளை தயாரிக்கும் பிரம்மாண்ட ஆலை தன் தயாரிப்பை வரும் மே மாதத்தில் துவங்கவுள்ளது. மத்திய அரசு மற்றும் விவசாயிகள் உடனான பேச்சில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என தகவல் வெளியாகியுள்ளதால் அடுத்த கட்டமாக பிப்ரவரி 21ஆம் தேதி டெல்லி நோக்கி பேரணி துவக்கவுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் காற்றின் தரத்தை மேம்படுத்த நீண்டகால நடவடிக்கை தேவை. புகை கோபுரங்கள், வானிலை மாற்றியமைக்கும் தொழில்நுட்பம் போன்றவை இப்பிரச்சினைக்கு நிலையான தீர்வு இல்லை என்று அமெரிக்க விஞ்ஞானி ரிச்சர்ட் பெல்லியர் தெரிவித்துள்ளார்.